கர்த்தாவே, என் கன்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்தின் நிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அத்தருணத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லையை மீறிச் சென்ற ரட்சிப்பு என்பதே. ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்னவென்றால், பாவத்தில் இருக்கிற மனிதனை ரட்சித்து தேவனுடைய ராஜ்யத்திற்குள் அவனை சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். யூதர்கள் தங்களை மிகவும் பரிசுத்தமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டு சமாரியாவின் ஜனங்களை அவர்கள் கலப்படமானவர்கள், பரிசுத்தமில்லாதவர்கள் என்று அவர்களை ஒதுக்கிவிட்டார்கள். இதனால் யூதேயா, கலிலேயாவில் இருக்கிற ஜனங்கள் சமாரியாவின் வழியே பிரயாணமும் செய்வதில்லை. ஆனால் இயேசு சமாரியாவிற்குள் சென்றார். அங்கே இருந்த ஸ்திரீயுடனே பேசினார். இது அன்றைய காலகட்டத்தில் அசாதாரணமான காரியமாகும். ஆண்கள் எந்த ஒரு அந்நிய பெண்களிடமும் பேசுவதில்லை. இயேசு அந்த சமாரிய ஸ்திரீயுடன் பேசுவதைக் கண்டு அவருடைய சீசர்களும் ஆச்சரியப்பட்டார்கள். அதனால் ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்க துணியவில்லை. ஆனால் இயேசு தான் வந்த நோக்கத்தின்படியே சமாரிய ஸ்திரீயுடனே உரையாடி அவளுக்குள் இருந்த வரப்போகிற மேசியாவை குறித்ததான ஞானத்தை கண்டு அவளுக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். அந்த ஸ்திரீயை குறித்து அநேகர் பலவிதமான அபிப்பிராயங்களை வைத்திருந்தார்கள். ஆனால் இயேசுவோ அவளை ரட்சிப்பை பெறும் பாத்திரமாக கண்டார். பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த உலகத்தின் சில மனிதர்களை, சமுதாயத்தினரை மிகவும் கெட்டவர்களாக, பாவிகளாக, சமுதாயத்தின் கொடுமையானவர்களாக பார்க்கிறோம். ஆனால் இயேசுவோ இப்படிப்பட்டவைகளின் எல்லையை மீறி அந்த சமாரிய ஸ்திரீயுடனே பேசி நற்செய்தியை அறிவித்து அவளை ரட்சிப்புக்குள்ளே நடத்தினார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இந்த உலகத்தில் இருக்கும் யாவரையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு உம்முடைய சுவிசேஷத்தை அறிவித்து உம்முடைய ராஜ்யத்திற்குள் அவர்கள் வந்து சேரும்படியாக நீர் எங்களை பயன்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.